உலக புகழ்பெற்ற ஸ்ரீ கரூர் மாரியம்மன் வைகாசி திருவிழா. உள்ளூர் தொலைக்காட்சி வரலாற்றில் புதிய தொழில்நுட்பத்தில் கரூர் மாரியம்மன் வைகாசி திருவிழா AMN TV -யின் சிறப்பு நேரலை. திருவிழாவின் முக்கிய நாட்கள்: 12/5/2024 ஞாயிறு கம்பம் நடுதல். 16, 17 ஆகிய தேதிகளில் வியாழன், வெள்ளி ஸ்ரீ மகா சண்டியாக பெருவிழா. 17/5/2024 வெள்ளி பூச்சொரிதல் விழா. 19/5/2024 ஞாயிறு காப்பு கட்டுதல். 26, 27, 28, 29 ஆகிய தேதிகளில் பால்குடம் மாவிளக்கு நேர்த்திக்கடன். 27/5/2024 திங்கள் மாரியம்மன் திருத்தேர். 27, 28 ஆகிய தேதிகளில் அக்னி சட்டி அலகு குத்துதல் நேர்த்திக்கடன். 29/5/2024 புதன் கம்பம் ஆற்றுக்கு அனுப்புதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை AMN TV YouTube, Facebook, Twitter, Instagram போன்ற சமூக வலைதளங்களில் நேரலையில் காணலாம். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. விளம்பர தொடர்புக்கு 9843437108, 9843439108.